எங்களுடைய தாஜ்மஹால், இந்த மண்ணின் மைந்தர்களுடைய தாஜ்மஹால், இந்த தமிழ் மக்களினுடைய தாஜ்மஹால், சாதி மதம் எல்லாம் கடந்து போராடினால அத்தனுடைய அன்பையும் தமிழக அரசு புரிந்து
ம், ம்.
ஆனால் உசுப்பி விட்டு ஓட்டு வாங்குறதுக்கு எதையாவது செய்கிறது. இந்த வேலையை பாஜக சங்கிகள் செய்கிற மாதிரி seeman செய்கிறார். அப்போ உங்களுக்கு கேலரி கட்டினதுலேயே உடன்பாடு இல்லைன்னு போது யார் பேர் வச்சுட்டு போனால் என்ன
நம் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆனால் உசுப்பி விட்டு ஓட்டு வாங்குறதுக்கு எதையாவது செய்கிறது. இந்த வேலையை பாஜக சங்கிகள் செய்கிற மாதிரி seeman செய்கிறார். அப்போ உங்களுக்கு கேலரி கட்டினதுலேயே உடன்பாடு இல்லைன்னு போது யார் பேர் வச்சுட்டு போனால் என்ன
நிறைய இஸ்லாமியர்கள் வந்து காளையை வந்து சண்டைக்கு விடுறாங்க உள்ளக்க. நிறைய வீரர்களும் வராங்க. அந்த வீரர்களுக்கு வந்து வளர்ச்சி அடைவதற்கு உதவியும் பண்றாங்க நிறைய.
முக்குளத்தோர்களை பூரா மூடர்கள் நினச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உடனே அவங்கள உசுப்பி விடுற மாதிரி விமான நிலையமாக தேவர் வர வைங்க, கலையரங்கமாக மூக்கையா தேவர் பேர வைங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக நாங்கள் ஸ்டேடியம் கேட்டோமான்னு கேட்டவர் தான் seeman இல்லையா? jallikattu விளையாட்டை பற்றி எதுவுமே தெரியாத முட்டா பசங்க தான் காளைகள் துன்புறுத்தப்படுதுன்னு சொல்றோம்.
ஒரு அன்பை ஒரு இடத்துல குமிச்சதுக்கான அடையாளமாக தான் இந்த அரங்கத்தை நான் பார்க்குறேன். வந்து அவர் மனைவியை நேசிச்சது கட்டினது அவரோட அன்பு, ஒரு தனி மனிதனோட அன்பு.
ஓகே.
இது ஒட்டுமொத்த தமிழர் இனத்தின் அடையாளம். அவன் வச்சிருக்க அன்பு. நம்ம மாட்டையும் ஆட்டையும் மாட்டையும் மனுஷனையும் மக்களை நேசிக்கக்கூடியவன் இந்த தமிழன்றதுக்கு அடையாளமா நம்ம jallikattu அரங்கம் தெரியும்.
ஓ! தாஜ்மஹாலுக்கு இணையா சொல்றீங்களா?
தாஜ்மஹாலுக்கு மேல வரும். எப்படின்னா வீரர்கள் இறந்து விட்டாலும் அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும். ஏன்னா யார் யாருக்கோ எது எதுக்கோ வேலை கொடுப்போம். ஏன்னா அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சா அடுத்து ஒரு வீரன் உருவாகக்கூடிய சூழல் உருவாகும். கீழடியை தோன்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த தமிழனுக்கு சாதியே இல்லைன்றதை அங்கே அடையாளப்படுத்தப்படுது. 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மண்ணில் புதைந்த வரலாறு சொல்லுது, கீழடி ஆய்வு சொல்லுது. நாங்கள் தற்பெருமை பேசலை. பெத்த தாய்க்கு கூட கஞ்சி ஊற்றுவாங்களா கஞ்சி ஊற்ற மாட்டாங்கன்னு தெரியாது. இந்த காளை வளர்க்கிற தம்பியில அவ்வளோ தீவிரம் காட்டுவாங்க.
ஆ, ஆ.
அதில் புகைப்படம், வெற்றி பெற்ற வீரர்களுடைய புகைப்படமும் வெற்றி பெற்ற காளைகள் அதுக்கான.
ஓ! காளைகளோட புகைப்படங்களும் முக்கியம்.
ஆமாங்க, அது வச்சா தானே அது முக்கியமாக அந்த ஊர் பேர்.
தன் உயிரை பணையம் வச்சு விளையாடக்கூடிய அந்த மாவீரர்களை வந்து சாதியா மதமா பிரிச்சு முத பார்க்கணும்.
அது இப்ப பண்ணையார்கள் இருந்து தான தர்மம் பண்ணாங்கல்ல, சட்டியை போட, பானையை போட, காசை போட அப்படின்னு, அது மரியாதையான ஒரு முறையே இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முக்கியமா குறிப்பாக jallikattu, பொங்கல் வந்தாலே ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாக, குறிப்பாக மதுரை என்றாலே jallikattu, jallikattu என்றாலே மதுரைங்கிற அளவுக்கு போராட்டத்தில் நீங்க நேரடியாக கலந்து கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேடியம் உருவாகி விட்டது. ஆனா அதுக்கு பேர் வைக்கிற விவகாரம் இன்னைக்கு பெரிய விவகாரமாக பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதாவது கலைஞர் பேர் வைக்கக்கூடாது, நெடுஞ்செழியன் பேர் தான் வைக்கணும், அப்படி பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சிகள் சில சாதி அமைப்புகள்லாம் போய் மனு கொடுத்துருக்காங்க. அதே போல மூக்கையாத்தேவர் வந்து பேர் வந்து ஸ்டேடியத்துக்கு வைக்கணும், மூக்கையாத்தேவர் வந்து ஸ்டேடியத்துக்கு பேர் வைக்கணும்ன்றாங்க. நெடுஞ்செழியன் பேர் வந்து இப்போ விமான நிலையத்துக்கு வைக்கணுங்கிற மாதிரி மாற்றியும் பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த ஸ்டேடியம் கட்டினதிலே உடன்பாடு இல்லாதவர்கள் ஏன் பேரை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்றதான் முதல் கேள்வி. நாங்கள் ஸ்டேடியம் கேட்டோமான்னு கேட்டவர் தான் seeman இல்லையா? அப்புறம் நாய்க்கு சோறு வைக்கலன்னு கேட்கறதுக்கு முன்னால நாய்க்கு ஏன் பேர் வச்சீங்க, நாய் ஏன் வளர்க்குறீங்கன்னு நீங்க கேட்டவர். அப்புறம் எதுக்கு பேர் வைக்கிற வரைக்கும் போனோம்? அப்ப முக்கியத்தவர் பேர் வச்சா ஸ்டேடியம் ஓகேவா? ஸ்டேடியம் கட்டினது ஓகேவா? அடிப்படை கருப்பொருள் என்ன? ஸ்டேடியம் வேணுமா வேணாமான்றது முதல் கேள்வி. அதுல ஸ்டேடியமே வேணான்றது உங்க கருத்து, அதுல நில்லுங்க உறுதியா. அப்புறம் ஏன் வந்துட்டு பித்தலாட்ட பேச்சு அடுத்தடுத்து அதை கொண்டு போறீங்க? முதல் விஷயம் ஸ்டேடியம் வேணுமா வேணாம். அலங்காநல்லூர் என்பது ஒரு சிற்றூர், எங்களுக்கு நல்லா தெரியும். அது ஒரு சிற்றூர். அந்த ஊருக்குள்ள வர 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 அது உலக அளவில் கிடைக்கிற விளம்பரத்துல ஆயிரக்கணக்கான காளைகள் பதிவு செய்யப்படுது. 10,400 காளைகள் இந்த முறை பதிவு செய்யப்பட்டிருக்கு. 10,400 ஆட்களே வந்துட்டு அலங்காநல்லூர்ல எண்ணிக்கையாக பார்த்தோம்னா சமமாக மக்கள் தொகை எண்ணிக்கை அது. அப்போ அவ்வளவு பெரிய காளைகள் கிராமத்துக்குள்ளே புகுறதும் ஓடுறதும் மக்கள் வீதி வீதியாக போகிறது என்பது இந்த போட்டியில் பங்கு பெறாத மக்களினுடைய உயிருக்கு ரொம்ப பாதுகாப்பு இல்லாத விஷயம். அப்போ இதை தனியாக வச்சு நடத்துறது அப்படின்றதுக்கு ஒரு ஏற்பாடு அவசியமானா நிச்சயமா அந்த ஏற்பாடு அவசியம். இதுல யாரும் மாறுபட முடியாது. இன்னொன்று, உலக சிறப்பு மிக்கதாக நீங்க ஒரு தமிழர் வீர விளையாட்டை, மரபை, பண்பாட்டை அதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு உலக தரத்திலான ஒரு ஏற்பாடு என்பது அவசியம்தான். இதுல என்ன மாறுபாடு உங்களுக்கு இல்லையா? அப்ப நாங்கள்லாம் அப்படித்தான் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா, எப்போதுமே நீங்கள் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள் வந்துட்டு உலக அளவில் பிரபலமான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் அதனுடைய அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப புவராக இருக்கும். நிறைய பேருக்கு டிக்கெட் வாங்கி நாங்கள் அமர்ந்து பார்க்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு கூட இடத்த ஏற்பாடு பண்ண முடியாது. முக்கியமான ஆட்கள் 100 பேர் வந்து திரும்பி போயிடுவாங்க. நீங்கள் இப்போ மதுரையில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, டிக்கெட் எடுத்து பார்க்குறதுக்கு வசதி உள்ளவங்க. இவங்க யாரும் அலங்காநல்லூர் போக மாட்டாங்க பெரும்பாலும். ஏன் அப்படின்னா இந்த ஆபத்தை அஞ்சு தான்.
கூட்ட நெரிசல், இடம் சிக்கல்.
கூட்ட நெரிசல், காளைகள் குண்டக்க மண்டக்க வரும், ஏதாவது குடும்ப பிள்ளைகளுக்கோ மற்றவங்களுக்கோ விபத்து நடந்துடும் அப்படின்னா இதெல்லாம் தவிர்க்கிற மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு அருமையான ஒரு கட்டுமானம் ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தா அதை இவர் ஆதரிக்க விரும்பலை. அப்போ இப்படி கங்கணம் கட்டி கொண்டு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டம் இல்லாமல் இதை எதிர்க்கிறவங்க அரசியல் குறுக்க வழியே அரசியல் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, தெற்கு மதுரைனா இவருடைய பாஜக சங்கிகளும் சரி மற்றவர்களும் சரி முக்குளத்தோர்களை பூரா மூடர்கள் நினைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உடனே அவங்கள உசுப்பி விடுற மாதிரி விமான நிலையமா தேவர் வர வைங்க, கலையரங்கமா முக்கிய தேவர் வர வைங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக அந்த ஓட்டுக்கு அலையிறது, அந்த அந்த இளைஞர்களை பிடிச்சிட முடியுமான்னு குறுக்கு வழியில இது பண்றது. அந்த இளைஞனுடைய வாழ்வாதார பிரச்சனை, கல்வி பிரச்சனை, மொழி பிரச்சனை, உரிமை பிரச்சனைகள் பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. எவ்வளவு அதை பற்றி ஒரு இவங்கள்ட்ட ஒரு திட்டமிட்ட முயற்சி இருக்கான்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் உசுப்பி விட்டு ஓட்டு வாங்குறதுக்கு எதையாவது செய்கிறது. இந்த வேலையை பாஜக சங்கிகள் செய்கிற மாதிரி seeman செய்கிறார். அப்போ உங்களுக்கு கேலரி கட்டினதுலேயே உடன்பாடு இல்லைன்னு போது யார் பேர் வச்சுட்டு போனா என்ன, கட்டினவன் அவன் பேர் தான் வைப்பான். அவங்களுக்கு எந்த லட்சியம் பிடிச்சிருக்கோ அது அவர்கள் எந்த கொள்கை வழியாளர்களோ அவர்களுடைய விஷயங்களை தான் முன்னிறுத்துவாங்க இல்லையா?
இல்ல அதுல உச்சபட்சமா போய் என்னன்னா, அதெல்லாம் உன் தாத்தா வீட்டு கேலரியா, உன் தாத்தா பேர் வைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான உங்க அப்பனா தாத்தனாலாம் கேட்டிருக்காரு.
கலைஞர் வந்துட்டு அவங்களுடைய அப்பாவா இருக்கலாம், ஆனா வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான மறுக்க முடியாத 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றினுடைய தலைவர் தான். சரியா? இப்ப யாரும் கலைஞரை வந்துட்டு ஸ்டாலினோட அப்பாவா மட்டும் இருந்தாங்கன்னா கட்டாயம் எதிர்த்திருப்பாங்க, எல்லாரும் எதிர்த்திருப்பாங்க. அவர் 50 ஆண்டு கால அரசியல் தலைவர். அப்ப தமிழ்நாட்டினுடைய நீண்ட நெடுங்காலம் அரசியல் துறையில நின்று மக்களுக்காக பணியாற்றிய ஒரு அரசியல் தலைவர். சித்தாந்த ரீதியாக, கருத்து ரீதியாக வடக்கு ஆதிக்கத்தில் இருந்தும் இந்தி எதிர்ப்பு உட்பட பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் காப்பாத்துறதுக்கு உங்களை மாதிரி இல்லை, அப்பட்டமாக வெளிப்படையாக கருத்தியல் ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் போராடின ஒரு இயக்கத்தினுடைய தலைவர். அப்ப அவங்க அதை வைப்பாங்க. கலைஞர் பேர் சூட்டுதல் என்பது சித்தாந்தத்தை கொண்ட ஆட்சி, அவங்க ஆட்சி நடக்குது, அவருடைய தலைவர் அரசியல் சித்தாந்த தலைவர், அவர் பேர் வைக்கிறதுல என்ன இருக்கு? நீங்க சொல்லக்கூடிய மற்றவங்களுடைய அரசியல் சித்தாந்தங்கள், கொள்கைகள் எல்லாருக்கும் ஏற்புடையதா? முதல்ல உங்களுக்கு ஏற்புடையதா? அப்ப என்னத்தையாவது வாய்க்கு வந்ததா? அதாவது தெருவில் நடக்கிற கல் எடுத்து தெருநாயை எரிச்சிட்டு போறது, அதில் யாருக்கும் நஷ்டம் கிடையாது அப்படின்ற கணக்காக தான் seeman பேசுறதெல்லாம். seeman வர வர அவருடைய அரசியல் போக்கு என்னவா இருக்குன்னா, ஆக்கப்பூர்வமான அரசியலே இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி அரசியல்ன்றதை வச்சுதான் பாஜகவே ஒன்றியத்தை பிடிச்சி வச்சிருக்கிறான். அப்ப அவனுக்கு போட்டியா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன எதிர்பார்க்கிறான்னா, இந்த வளர்ச்சி அரசியல்ல தமிழ்நாடு ஜெயிச்சிருக்குன்ற ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் மரபினுடைய பெருமையில அவன் புரிஞ்சிருக்கிறான். குறைகள் இல்லாம இல்லை, சரிங்களா? குறைகளை நிவர்த்தி செஞ்சு போராடி ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி அரசியலை நோக்கி போவதற்கு மாறாக சீமானுடைய அரசியல் பூரா என்னவா இருக்கு அப்படின்னா, நாசகார அரசியலாக இருக்கிறது, போலித்தனமானதாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப அவருடைய வார்த்தையை இந்த விஷயத்துல சீரியஸா எடுத்துக்கிற முடியும்.
அதற்காக இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், அதாவது விளையாட்டு அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது எப்படி ஒரு மதுரைக்காரரை ஃபீல் பண்றீங்க? அதுவும் ஒரு கட்சி தலைவராக எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியான வரவேற்புக்கு தக்கன நிகழ்ச்சி இது. என்னென்னா, நீங்கள் இயல்பாக இந்த பொங்கல் காலங்கள்லையும் சரி, பல்வேறு காலகட்டங்களில் ஏறு தழுவுதல் நிகழ்ச்சி, மாடடக்கும் நிகழ்ச்சின்னு சொல்கிறோம்ல, நம்ம இயல்பாக என்ன சொல்லுவோம்னா கிராமத்துடைய மையப்பகுதியில் நடக்கும். அது அந்த மையப்பகுதியில் நடக்கையில் ஊரில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். ப்ளஸ் விபரீதங்கள், எதிர்பாராத விபரீதங்கள் நிறையா நடக்க வாய்ப்பு இருந்துச்சு.
நிறைய
இப்போ இந்த மாதிரி ஒரு கட்டட அமைப்பு, இப்போ நம்ம கிரிக்கெட் சொல்கிறோம்ல, கிரிக்கெட்டுக்கு ஒரு மைதானம், கால்பந்துக்கு ஒரு மைதானம், கபடிக்கு ஒரு மைதானம்னு வச்சு ஒரு உயிருக்கு ஆபத்தில்லாத விளையாட்டுகளுக்கே அப்படி ஒரு மைதானம் அமைக்கக்கூடிய உலகத்தரம் வாய்ந்த ஒரு மைதானங்கள் அமைத்து அவங்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுக்கான வரவேற்பு, அந்த வீரர்களை எப்படிலாம் உலகமே கொண்டாடுற மாதிரி கொண்டு போகிறாங்களோ, இந்த உயிரை பணையம் வச்சு தமிழர்களுடைய வீர விளையாட்டை உலகம் அறிந்த jallikattu, இந்த ஜல்லிக்கட்டின் முக்கியத்துவத்தை எப்படி கொண்டு போகிறதுனா, இன்னைக்கு இந்த மாதிரி அரங்கங்கள்ல நடத்தையில உலகம் வியக்கத்தக்கன இருக்கும்.
அதான் விளையாட்டுக்கான ஒரு அங்கீகாரமாகும்.
பல்வேறு பார்வையாளர்களுக்கு, முக்கியமாக பல்வேறு பார்வையாளர்களுக்கு உயிர் சேதங்களோ பொருள் சேதங்களோ வராது. இன்னொன்றுன்னா, அந்த காலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணையார் முறைகளில் அந்த விளையாடக்கூடிய வீரர்களை மதிக்காமல் பொருட்களை தூக்கி போட்டாங்க பாருங்க. அந்த இது ஒழியணும்.
ஓ, அது முக்கியமா சொல்றீங்க.
மெயினாக வந்து வீரர்களை மதிக்கணும். தன் உயிரை பணையம் வச்சு விளையாடக்கூடிய அந்த மாவீரர்களை வந்து சாதியாக மதமாக பிரித்து பார்க்கக்கூடாது. அது இந்த அரங்கத்துக்குள்ளே வரையில அப்படி நடக்கணுன்றது நம்ம தமிழக முன்னேற்ற கழகத்தோட வேண்டுகோளாக, முதல் வேண்டுகோளாக தமிழக அரசுக்கு வைக்கிறோம். தமிழக அரசுகிட்ட இன்னொரு கோரிக்கை ஒன்று வைக்கிறோம். இங்கே விளையாடக்கூடிய அத்தனை வீரர்களையும், ஏன்னா சின்ன சின்ன பள்ளிக்கூடங்களில் கூட அந்த இது அந்த விளையாட்டு இந்த விளையாட்டுன்னு வைக்கல கூட அரசு வேலையில் முன்னுரிமை கொடுப்பாங்க. ரயில்வே துறையில் ஃபுட்பால் பிளேயர்னு சொல்கிறாங்களே, கால்பந்து வீரர், கிரிக்கெட்டு விளையாட்டுத்துறைக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க.
ம். ஆமா. இல்ல, விளையாட்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்கல்ல.
அந்த மாதிரி அங்கீகாரம்
ஆமா, அது உயிரை பணைய வச்சு விளையாடுற இந்த விளையாட்டுக்கு மட்டும் இதுவரை சர்டிஃபிகேட் கிடையாது.
இல்லை. இதுக்கு இதை வந்து மதிக்கலை.
ம்.
இதை வெறும் வீரர்களாக பார்த்து அவங்கள வந்து ஏதோ ஏதோ மூன்றாம் எப்பயும்
அந்த நிமிட சாகசக்காரர்ல மாத்திடுறாங்க.
ஒரு சாகசக்காரன் அந்த நிமிஷத்துக்கு மட்டும் அவங்கள பார்த்துட்டு பாராட்டிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு வாகனத்தை கொடுக்க காரை கொடுக்கன்னு புறந்தள்ளக்கூடாதுன்ற. இதில் ஜெயிக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களையும் அவங்கள மதித்து, அதில் உயிரிழந்த குடும்பங்கள் நிறையா இருக்குது. இனிமே ஏற்கனவே இழந்தவங்களுக்கு ஏதாவது அரசு அதை முன்னெடுத்து இந்த விளையாட்டு சார்பாக இறந்தவங்களோட குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையான அரசு வேலைகளையும் கொடுத்தா பேர் உதவியாக இருக்கும். அவங்கள நினைவு போற்றுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இறந்தவங்களை இதுக்கு முன்னாடி இந்த காளைகளில் அடக்கி பல்வேறு காளைகளை அடக்கினவங்களை அவங்களோட நினைவு படங்களை இங்கே வைக்கணும்.
ம். ஓ ஓ அது ஒரு ஓ, அதாவது அந்த jallikattu போற இடத்துல இறந்து போனவங்களோட புகைப்படங்கள் வைக்கணுங்கிறீங்க.
அவங்க பெரிய, ஏன்னா பல்வேறு இடங்கள்ல பல்வேறு காளைகள், ஆமாம், புகைப்படங்களை வச்சா இந்த ஆண்டு நடந்த ஆண்டில் இவர் இவ்வளோ இத்தனை காளையை அடக்குனாரு, இத்தனை காளையை சிறப்பான ஆட்டக்காரர். இந்த jallikattu எந்த ஆண்டு தொடங்குச்சோ, நம்மெல்லாம் அது அரசர் காலத்திலேருந்தே இருக்குன்றாங்க. அதற்கு முன்னாடி சங்க காலங்கள்ல இருந்தே தொடர்ச்சியாக இருக்குது.
சங்க காலத்துல இருக்குங்க அது. ஆமா, 2000 ஆண்டுகளுக்கு முன்னே இருக்கு.
இப்போ பதிவு செய்யப்பட்ட காலங்கள்ல இருந்து அவங்களோட புகைப்படம், வெற்றி பெற்ற வீரர்களுடைய புகைப்படமும் வெற்றி பெற்ற காளைகள் அதுக்கான, ஆமாங்க, அதை வச்சா தானே அது முக்கியமாக அந்த ஊர் பேரு ஓட அந்த காளைகளை வைக்கணும்.
ஓ, காளைகளோட புகைப்படங்களும் முக்கியம் முக்கியம். ம்.
ஆனால் சாதி பேர்கள் ஆட்டன்னா காளைகளையும் வைக்கணும்.
அதாவது ஆட்ட நாயகனையும் ஆட்ட காளைகளையும். ஓகே ஓகே.
ஆட்ட நாயகனுடைய இந்த ஆண்டு இவர் ஜெயிச்சார், இதை தொடர்ச்சியாக பதிவு பண்ணால் அவங்களோட பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் இருக்காங்கல்ல, அவங்களோட பாரம்பரியமாக நம்ம தமிழர்களுடைய வாரிசு இந்த இதுக்கு எத்தனையோ இன்னும் எத்தனையோ யுகங்களை காணக்கூடிய மைதானம் இது.
ம். ம்.
அதனால் அவங்க வரக்கூடிய எங்கள் தாத்தா எங்கள் ஐயா அந்த மாதிரி காளை அடக்கிட்டார், ஸ்டேடியத்தில் இருக்குது, எங்கள் வரலாறை போய் பாடுறான்னு.
அது ஸ்டேடியத்தில் இருக்குது பேர். அதே எங்க மாடு எங்க காளை எங்க போய் பாருங்க அப்படின்னு.
ஏற்கனவே எங்கள் காலை நாங்கள் வளர்த்த காலை இன்னும் எத்தனையோ ஒரு சகோதரிங்க சொன்ன மாதிரி தான் சாப்பிடாட்டினாலும் பெத்த தாய்க்கு கூட கஞ்சி ஊற்றுவாங்களா கஞ்சி ஊற்ற மாட்டாங்கன்னு தெரியாது. இந்த காளை வளர்க்கிற தம்பியில் அவ்வளோ தீவிரம் காட்டுவாங்க அதில்.
ஆ ஆ.
அதே மாதிரி இதுக்குன்னு ஒரு இளைஞர் செட்டு காளை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு அணி குரூப்பாக கிராமங்களில் பயிற்சி எடுத்துக்கிட்டு வராங்க.
ம்.
அந்த தம்பிகளுக்கு கல்வி அறிவு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அவங்க குடும்பங்களை அவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அவங்களுக்கான ஒரு அரசு வேலை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலையோ வட்டாட்சி அலுவலகத்திலையோ அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளிலையோ விஓ ஆஃபீஸுகள்லையோ அவங்க கல்வி தகுதிக்கு தகுந்தாப்புல இந்த அரசு வேலை உறுதியாக வழங்கணும். நல்லா படிச்சிருந்தாங்கன்னா அவர் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காளைகள் மேலே அக்கறை இருக்கவங்க காடுகள்லையும் வனத்துறைகள்லையும் வழங்கணும்.
வனத்துறையில்
என்ன காரணம்னா இந்த சாதாரண ஒத்த மாட்டுக்கு இவ்வளோ பாதுகாப்பாக பார்க்குறவன் நாட்டை பாதுகாக்கக்கூடிய மலை காடுகளில் இருக்கக்கூடிய கால்நடைகளை
குறிப்பா அங்குள்ள விலங்குகளை வன விலங்குகள் மேல ஒரு அக்கறை இருக்கு.
வனவிலங்குகள் கால்நடைகளில் ரொம்ப கவனமாக பார்த்துக்குருவாங்க. மற்ற அந்நியர்கள் வந்து அதில் எதுவும் துஷ்பிரயோகம் பண்ணாமல், இந்த இன்னைக்கெல்லாம் நிறையா மலைப்பகுதிகளில் குடிச்சிட்டு இளைஞர்கள் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு அந்த மலையை அழிக்கிறாங்க, ஒரு சிகரெட்டை பிடிச்சி போட்டுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு அவங்க மாதிரி ஆட்கள் கொஞ்சம் தீவிரமாக இருப்பாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி விழா காலங்களில் ஊர்களுக்குள்ளே நடக்கையில் அந்த குடிச்சிட்டு சிலர் குடிபோதையில் தடுமாறி விழுந்துடுறவங்கலாம் இருக்காங்க. அது போக கிராமங்களில் நிறைய அச்சுறுத்தல் இந்த மாதிரி வரும். இப்படி அமைச்சது அவங்களுக்குமான பாதுகாப்பு.
இல்ல இப்ப தொடர்ந்து அவங்க இன்னொரு குற்றச்சாட்டு, இந்த பீட்டா போன்ற அமைப்பு வச்ச குற்றச்சாட்டுனா காளைகள் பெரிய அளவு துன்பப்படுத்தப்படுகிறது.
ஆமா.
அதனாலதான் இப்போ வரையும் கூட நிலுவையில இருக்குது வழக்கு பொறுத்தீங்கன்னா முழு தீர்வு ஒரு இடத்துல. ஆனா ஒரு சிறப்பு ஒரு உத்தரவு வாங்கி இப்போ நடத்திக்கிட்டுன்னு வச்சுங்களேன். இப்ப காளைகள் துன்புறுத்துற வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவா இருக்குமா? அது ஒழுங்குமுறை நடவடிக்கை எப்படி இருக்காங்க?
இல்ல அது காளை இந்த jallikattu விளையாட்டை பத்தி எதுவுமே தெரியாத முட்டா பசங்க தான் காளைகள் துன்புறுத்தப்படுதுன்னு சொல்றான். அதாவதுங்க, விலங்கை கையாள்வதில் ஒரு மினிமம் அப்படின்றது எல்லாத்துலயும் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு வெளியேறாத காளைய அடிச்சு வெளியேற்றுவாங்க, சரிங்களா?
ஆமா.
அது எதுக்கு அப்படின்னா, காளை அடுத்தடுத்து காளைகள்ல போய் பெரிய சேதத்தை தவிர்ப்பதற்காக.
ம்.
அடுத்தடுத்து ஒரு காளை கொம்பு போட்டுறக்கூடாது, மோதிக்கிற கூடாது, கயிறு இல்லையா சிக்கிக்கிற கூடாதுன்றனால அதை ஒரு தட்டு தட்டி வெளியேற்றுற உண்டு.
ம்.
இது நார்மலா இருக்கிற பிராக்டிஸ் தான். நீங்க எந்த விலங்கையும் இப்படி ஒரு மினிமம் ஃபோர்ஸ் பயன்படுத்தாம ஒழுங்குபடுத்த முடியாது. ஆனா அவர்களுக்கெல்லாம் சவால் விட்டு கேட்கிறேன், உலகத்துல எங்காவது எந்த கருவியும் இல்லாமல் இந்த விலங்குகளோட இப்படி விளையாடுற முறை மிக மிக குறைவாக இருக்கு.
ம். ம்.
ஆப்பிரிக்காவில சில பழங்குடிகள்கிட்ட இருக்கு, நம்மள்ட்ட இருக்கு.
ஆமா.
அது மட்டும் இல்ல, எந்த நகம் கூட வெட்டிக்கிறணும். இங்க இருக்கக்கூடிய விதிமுறைனா நகத்தை வெட்டிக்கிறணும், கையில பொருள் வச்சுக்க கூடாது, ஆயுதம் வச்சுக்கிற கூடாது,
மது அருந்தக்கூடாது.
கையில எதுவும் பாட்டில் கிட்டில் தேய்க்க கூடாது, பொடி தேய்ச்சிக்க கூடாது. இப்படி எவ்வளவோ விதிமுறைகளோடு தான் அவங்க களத்துல இறங்குறாங்க. அதே மாதிரி மாடுகளை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, அது கொம்போட தான் மோதுது. கொம்போட விளையாடுறதுகிட்ட மனிதன் வெறுங்கையில விளையாடுறான்.
ம். ம்.
அப்ப இது சித்திரவதை அப்படின்னு சொல்றது இல்ல. அது மட்டும் இல்ல, இங்க மாடை அடக்குறது புல் டாமிங் அவன் சொல்லுவான், புல் டாமிங் சொல்றான். புல் டாமிங்னு இங்க வார்த்தையே கிடையாது. இங்க என்ன சொல்றாங்கன்னா ஏறு தழுவுதல். அந்த வார்த்தையே என்னன்னா, இது சங்க இலக்கியத்துல இருந்து இருக்கு, ஏரை தழுவுதல், சரிங்களா?
ம்.
ஏறு தழுவுதல்ன்றது வேற, அடக்குறதுன்னு வேற. அப்ப அவ்வளவு மென்மையான ஒரு பேரு தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. காளையோட விளையாடுறோம். நீங்க எல்லா வீரர்களும் பாத்தீங்கன்னா எப்ப விளையாட போறேன்னு கேட்பான். அடக்க போறேன்லாம் அவன்கிட்ட வார்த்தையே இல்லை.
ஆமாமா.
எங்க விளையாடுனா இது அடுத்து எங்க போய் விளையாட போற இப்படித்தான் கேட்பான். வளர்க்கிறவனே மாடுபிடி வீரனாவும் இருக்கிறான்.
ம். ம்.
இவன் தான் மாட்டையும் வளர்ப்பான், அதையும் விடுவான், தானும் போய் அடக்குவான். அவனுக்கு என்னன்னா வளர்த்த மாடு ஒண்ணு, வர்ற மாடு ஒண்ணு, விளையாடுறான். இதுதான் இங்க இருக்கக்கூடிய முறை.
ஓகே, ஓகே. முழுக்க முழுக்க விளையாட்டாகவே தழுவுது.
அதற்கு பேரே விளையாட்டு, ஏறு தழுவுதல். அப்புறம் நீங்க இதெல்லாம் புரியாத முட்டா பசங்க தான் இதுல நெருக்கடி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றது.
மதுரையோட மிக முக்கியமான ஐக்கானாக இப்ப மாறி இருக்கு. அநேகமாக வரலாற்று பேச நினைக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, மதுரைனாலே மிகப்பெரிய பேசப்படும் பொருளாக தான் என்றைக்குமே உலகம் முழுதும் வாழக்கூடிய தமிழராக இருக்கட்டும், மதுரைக்கார தமிழனுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது எப்பயுமே.
ம்.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கிற மாதிரி மதுரையில் மதுரைன்னு சொன்னோன்னே மல்லின்னு வாங்க. அடுத்து வந்து கோயில் தலங்களை சொல்லுவாங்க, கோயில் மாநகரம்னு. ஒட்டுமொத்த கோயில் பஞ்சபூதங்கள் அடங்கிய கோயில் இங்கே இருக்குது. அது போக இப்போ சமீப காலம் மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், காலபைரவர் கோயில், பஞ்சபூதங்களில் எனக்கு இயல்பாக மக்கள் வந்து காசிக்கு நிகராக மதுரையில் அந்த தலங்கள் இருக்குது, கோயில்கள் தலங்கள் இருக்குது.
மீனாட்சி அம்மன் சொல்றீங்க. ம் ம். ஓகே ஓகே. கோயில்கள் இருக்கு.
தமிழை வந்து வெறும் பெருமை பேசுகிறான்னு உலகத்தில் சில பேர் பறைசாட்டி சும்மா பொய்யா பரப்புறாங்க.
ம் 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 ம்.
தமிழை அப்படி ஆளு, தமிழை இப்படி ஆளு, தமிழர் பாரம்பரியம் எப்படி இருந்துச்சு. நாங்கள் சொல்லலையா, 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மண்ணில் புதைந்த வரலாறு சொல்லுது, கீழடி ஆய்வு சொல்லுது. நாங்கள் தற்பெருமை பேசலை. உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தமிழனுடைய அடி கீழடி பதில் சொல்லும். அதை இன்னைக்கு அருங்காட்சியகம் ஆக்கிட்டாங்க. அடுத்து கீழடியை தோன்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த தமிழனுக்கு சாதியே இல்லைன்றதை அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு.
முக்கியமானது. ஓகே.
சாதி மதம், இன்னைக்கு சாதியை எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா அவங்க தொழில் சார்ந்து தான் சாதி உருவானதுக்கான அடையாளம் இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. சாதி பெருமை பேசுகிற எல்லாருக்கும் சொல்கிறேன், நம்ம தமிழர்கள்னு உணர்றீங்கன்னா அதுக்கு கீழடி தான். ஏன்னா நீங்கள் வந்து என்ன சாதி பெருமை பேசிக்கிட்டு இன்னும் ஒரு சிலர் நிறைய இடங்கள்ல வீணாக போயிட்டு இருக்கோம். அன்னைக்கு இருந்த 3000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தவனுக்கு சாதி இல்லை,
அதுக்கு அடையாளம் கீழடி.
கீழடி தான். அந்த ஆய்வு தன்னுடைய தொழில் வளங்களை எப்படி எப்படி பார்த்தாங்க, கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்ற பெருமையை, தமிழனுடைய ஆளுமையான பெருமையை அங்கே கீழடி அருங்காட்சியகம் அமைச்சு இன்னைக்கு எடுத்து உலகம் முழுதும் கொண்டு போயிருக்காங்க.
ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கு.
அது போக தமிழருடைய வீர விளையாட்டுன்னு உலகம் முழுதும் பறைசாட்டக்கூடிய இந்த அலங்காநல்லூர் jallikattu ன்னு வெறும் சுருக்கமாக சொல்லிக்கிறணும். அதவே இன்னைக்கு அரங்கத்தில் கிரிக்கெட்டுக்குன்னு ஸ்டேடியம் பிரமாண்டமாக அமைச்சு பல்வேறு லைட்டுகள் வச்சு இங்கே பாருங்க, அந்த இயற்கையை பாருங்க எப்படி அமைச்சிருக்காங்கன்னு, அந்த இடத்தோட அமைப்பு பாருங்க.
ம்
இதே ஊருக்குள்ளே இருக்கல சும்மா சின்ன சந்துக்குள்ளே இருக்கும், பல்வேறு மக்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு இதுக்கு அமைஞ்சிருக்க பிரம்மாண்டமான மண்டபம், இந்த அரங்கம், உலகமே எங்கேருந்து யார் வந்தாலும் அது போக சுற்றுச்சாலையில் வெளிப்பகுதியில் அமைஞ்சிருக்கு.
ம் ம்.
யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது. வரக்கூடிய விஐபிகள் உயர் ரகமாகவும் இருக்கட்டும், நம்ம போன்ற பாமரனும் இருக்கட்டும், நடுத்தர மக்களாகவும் இருக்கட்டும், யார் வேணாலும் வந்து போகிற மாதிரியும் இருக்கை, அமரக்கூடிய இருக்கை.
அடுக்க
அங்கே வந்து ஒரு மரத்தில் உட்காந்துருப்பாங்க, சரிஞ்சு விழுந்தா கூட உயிருக்கு ஆபத்து.
ஆமா, பழைய முறையில வந்து
இங்கே வந்து பழைய முறைகளில் வந்து கிராமப்புறங்களில் தற்சமயமாக தற்காலிகமாக அமைப்பாங்க. வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய நம்ம சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
வெளிநாட்டு சுற்றுலா.
அவங்களுக்கான அங்கீகாரம் மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ அப்படி இல்லை, அவங்கவுங்களுக்கும் தனியாக அறை அமைச்சிருக்காங்க. மதுரையில் வந்து சுற்றுலாத்தலங்கள் நிறைய இருக்குது, விரல் விட்டு எண்ணக்கூடிய இல்லை. அதில் இன்னைக்கு நம்ம அலங்காநல்லூர் jallikattu நடத்தக்கூடிய இந்த அரங்கத்தையும் சுற்றுலாத்தலமாக ஆக்கி இதில் நடந்த வீரர்களுக்கு பரிசளிப்பையும் அவங்களுக்கான ஒரு அறையும் ஒதுக்கி அரசு விளையாட்டுத்துறைக்கு என்ன செய்வாங்களோ அந்த வேலையை காலை அணையக்கூடிய வீரர்களுக்கும் அரசு துறையில் வேலை, அதில் அரசு அவ எப்படின்னா வீரர்கள் இறந்து விட்டாலும் அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா யார் யாருக்கோ எது எதுக்கோ வேலை கொடுக்குறோம். ஏன்னா அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சா அடுத்து ஒரு வீரன் உருவாகக்கூடிய சூழல் உருவாகும். அந்த அந்த வீரர்கள் மூலம் காளை பராமரிக்கப்படும், நம்ம பண்பாடு பராமரிக்கப்படும். உலகத்திலே அன்பு செலுத்துறதுக்கு அடையாளமாக அந்த காலத்துல இருந்து பேசப்படும் பொருளாக தாஜ்மஹால் இருக்கு.
ம்.
இந்தியாவின் காதலுக்கு இங்கே நம்ம மாடு கண்ட நேசிக்கிறோம்னு சொல்றதுல பாசத்தோட மண்ணின் மைந்தர்கள் நேசிக்கிறது.
ஆமா, காதலுக்கு. ஆமா ஆமா. ம்.
நம்ம மாட்டையும் ஆட்டையும் மாட்டையும் மனுஷனையும் மக்களை நேசிக்கக்கூடியவன் இந்த தமிழன்றதுக்கு அடையாளமா நம்ம jallikattu அரங்கம் தெரியும்.
ஓ, தாஜ்மஹாலுக்கு இணையா சொல்றீங்களா?
தாஜ்மஹாலுக்கு மேலே வருங்க. அதுவும் காதல் சம்பந்தப்பட்ட பொருள் தாங்க, இதுவும் காதல் சம்பந்தப்பட்ட பொருள் தான்.
ம்.
ஏன்னா மனிதன் வந்து எவ்வளவு மற்றவங்களை நேசிக்கிறான். அது வந்து அவர் மனைவியை நேசிச்சது கட்டினது அவரோட அன்பு, ஒரு தனி மனிதனோட அன்பு.
ஓகே ஓகே.
இது ஒட்டுமொத்த தமிழர் இனத்தின் அடையாளம் அவன் வச்சிருக்க அன்பு. ஏன்னா jallikattu போராட்டம் எப்படி வெடிச்சிச்சு, அந்த போராட்டத்தின் அன்பு தான் அதோட தாஜ்மஹால் தான் இதுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமா. ஓ,
ஏன்னா சிலர் வந்து எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க, மிகைப்படுத்தி சொல்கிறோம்னு.
ஓகே.
எந்த எங்களுக்கு கூச்சமும் இல்லை.
ம் ம்
எங்களுடைய தாஜ்மஹால், இந்த மண்ணின் மைந்தர்களுடைய தாஜ்மஹால், இந்த தமிழ் மக்களினுடைய தாஜ்மஹால், சாதி மதம் எல்லாம் கடந்து போராடினால அத்தனுடைய அன்பையும் தமிழக அரசு புரிந்து ஒரு அன்பை ஒரு இடத்துல குமிச்சதுக்கான அடையாளமாக தான் இந்த அரங்கத்தை நான் பார்க்குறேன்.
ம் ம்.
இதை உடனடியாக செய்து முடித்த தமிழக அரசிற்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாகவும் இந்த மண்ணின் மைந்தர்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழர்களின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது இப்போ பல்வேறு நபர்களை குறிப்பாக இந்த jallikattu சிறப்பு நிகழ்ச்சியாக பேட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய இஸ்லாமிய எழுச்சி கழகத்தோடைய நிறுவனர் அவரும் jallikattu குறித்து பேசுகிறார். வாங்க பார்ப்போம். சொல்லுங்க.
இல்லை, அனைவருக்கும் வணக்கம்.
குறிப்பாக தெரியும், தமிழ்நாடு வந்த பெரும் போராட்டங்களையே, வரலாற்று சிறப்பு போராட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக jallikattu போராட்டம் உலகமே உற்று பார்த்த போராட்டம்.
கண்டிப்பா
அதில் குறிப்பாக இஸ்லாமியரோட பங்களிப்பையும் யாராலையும் மறுக்க முடியாது. எல்லா இடங்களையும் எல்லா மாவட்டங்களையும் சரியா சொல்லணும்னா பிரியாணி ஆக்கி போடுறது யாரானா அது இஸ்லாமியர்கள் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர்கள் இஸ்லாமியர்கள் உணர்வை தாண்டி தமிழர்களாக உணர்ந்ததை நம்ம கண்கூட பார்த்த ஒரு சாட்சியான ஒரு மனநிலை. என்ன சொல்லப்போனால் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சொல்லப்படுற பேசக்கூடிய எல்லாரும் கட்டி பிடிச்சி ஒன்றாக நின்ற போராட்டம் அதுதான். இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த கட்டடத்தை பார்த்து?
இந்த கட்டடம் வந்து ஒரு மதசார்பற்ற சூழல்ல அத்தனை தமிழர்களுக்கும் உள்ள அடையாளம் இது. இது வந்து மதம் சார்ந்து கொண்டு போக அடையாளம் கிடையாது.
ம் ம்.
இது வந்து தமிழன்ற உணர்வோட வந்த அடையாளம். இந்த அடையாளத்தை கொடுத்த தமிழக அரசுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கோங்க, நன்றியும் தெரிவிச்சுக்கோங்க. மேற்கொண்டு இதை வந்து மதத்தின் அடிப்படையில் போய் ஒடுக்க வேணாம். இது வந்து தமிழர்களுக்குரிய பெருமைக்குரிய விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அதை பற்றியும் ஒற்றுமைக்குரிய விஷயமா பார்க்குறோம்.
ஓகே.
நிறையா கால்நடை வளர்க்குறாங்க, காளைகளை வளர்க்குறாங்க, அவங்களுக்கு நிறைய ஊக்கம் கொடுக்குறாங்க. நிறைய இஸ்லாமியர்கள் காளைகளை வளர்க்குறாங்க, அவங்களும் இதுக்கு நிறையா வந்து பங்களிப்பு கொடுக்குறாங்க.
ம் ம்.
நிறையா இஸ்லாமியர்கள் வந்து காளையை வந்து சண்டைக்கு விட்றாங்க உள்ளக்க.
ம்.
நிறைய வீரர்களும் வராங்க. அந்த வீரர்களுக்கு வந்து வளர்ச்சி அடைறதுக்கு உதவியும் பண்ணுறாங்க. நிறையா இஸ்லாமிய பங்கு வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, எங்கெங்கே தமிழர்கள்ல இந்தியா லெவலில் இல்லை, உலக லெவலில் வந்து தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கப்பா இஸ்லாமியர் வந்து உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த இதில் அடிப்படையில் வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த இடத்துல நான் நிற்கிறேன்றதே மிகப்பெரிய எனக்கு ஒரு பெருமை.
ஓ, அதுவே பெருமைன்றீங்களா?
ஆமாம்.
சரி சரி. இப்போ இது இப்போ வந்து ஒரு கட்டடம், அதாவது முன்னாடி ஒரு நிறுவனமயப்படாம நவீனமயப்படாம ஒரு ஒழுங்குமுறைக்குள்ள வராம இந்த jallikattu போராட்டம், jallikattu நடந்தது. இப்போ வந்து ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு நவீனமயமாக மாற்றப்பட்டு வந்திருக்கு இல்லையா? இது எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆனால் அது ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு உருக்கம் என்னன்னாக்கா, இது ஒரு ஒரு சார்ந்து உள்ள அடங்கிடுது.
ம்.
ஆனால் ஆரம்ப காலங்கள் எப்படின்னா, ஊருக்குள்ளே நாங்கள் உள்ளே வருவோம். எங்கள் அப்பா பழைய முறை எங்கள் அப்பா தூக்கி சோல்டரில் தூக்கி எங்களுக்கு காமிச்ச காலம்லாம் இருக்குது.
இல்ல, அது பழைய முறைங்க, மாற்றுக்கிறது இல்ல.
எங்கள் அப்பா எங்களை தூக்கி இங்கே பாடுறா, எனக்கு மாடு போய்கிட்டு இருக்கு, அங்கேருந்து வரப்போய் ஒரு ஜாலியாக மாடு சலங்கை கட்டி ஆடிட்டு தூக்கி வருவோம்.
ம் ம் ம்
நாங்கள் மாடு நினச்சி ஓடுவோம்.
ம் ம்
ஐயோ மாடு பின்னாடி வந்துருச்சு அப்படின்னு தெரிச்சு ஓடுவோம். பின்னாடி பார்த்தா நம்ம மனித நம்ம ஆளுங்க வந்து அந்த சலங்கையை அடிச்சுட்டே ஓடி வருங்க.
ம் ம்
அப்படி ஒரு ரொம்ப ஜாலியாக ரொம்ப இதாக ஒரு என்ன சொல்றது திகிலான ஒரு சூழல் இங்கே அப்படியே அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும்.
விருந்து. Okay okay.
அப்படி ஒரு எங்கள் தந்தையை எங்களை கூப்பிட்டு வந்து அது மிக இன்னும் என் தந்தையை இப்போ என் கூட இல்லை, அந்த அடையாளத்தை எங்கள் தந்தையை விட்டு கொடுத்துருக்காரு.
ம்
இதை பார்க்கவும் என் தந்தையோட அடையாளமாக நினைக்கிறேன். நான் என்ன ஒன்று, இது சேஃப்டியாக இருக்குது.
ம்.
எந்த உயிர் அங்கே வந்து உயிர் சேதம் அதிகமாச்சு.
உயிர் சேதம் இல்லை.
அதாவது சண்டை காலை அடக்கிறவங்க காட்டிலும் அவங்களை காட்டிலும் பொதுமக்கள் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் தான் அதிகமாக அங்கே பாதிப்படைஞ்சாங்க, உயிர் சேதம் அடைஞ்சாங்க.
உயிர் சேதங்கள்.
இங்கே வந்து அந்த சேதம் உயிர் சேதம் இருக்காது. இனி நாளளவில் வந்து jallikattu வந்து தப்பாக பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. இது தமிழ்நாடு, இது வந்து வடநாடு இல்லை.
ஓ, அதையும் சொல்றீங்களா சேர்த்து?
ஆமாம், வடநாட்டில் வேணால் அவங்களுக்கு அறிவு இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம் ம்.
இங்கே வந்து தமிழர்கள் அப்படி கிடையாது. அறிவை பூட்டுற நாடு இது, அறிவு சொல்கிற நாடு இது. பல பேர்த்து அறிவுரை சொல்லி மிகப்பெரிய தலைவர்களை வளர்த்த நாடு இது.
Okay okay.
நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா காகிதம் இல்லத்துலேருந்து எல்லாமே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்காங்க, தவிர அங்கேருந்து யாரும் இங்கே வரல.
ம்.
நம் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஐயா, இங்கே இந்த விளையாட்டை வச்சு மாடு அணைஞ்ச வீரர்களை அவமதிக்கிற மாதிரி அந்த விழா எடுக்கிறாங்கல்ல கிராமப்புறங்களில், அதெல்லாம் பெரிய நமக்கு மனசுக்கு பெரிய வேதனையாக இருந்துச்சு. இந்த அரங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பொருளை தூக்கி போடுறான் பாருங்க, அந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது. அண்டா குண்டா சிலேடு வாட்சு இந்த மாதிரி ஒரு கட்டில தூக்கி அவனோட வீரத்தை மதிக்காம தூக்கி போடுறான் பாருங்க அந்த விழா நடத்தக்கூடிய தலைவர்கள். அதுவே பெரிய சங்கட்டம், மன உளைச்சலை உண்டு பண்ணுச்சு. அதனால தான் மற்றவன் பார்க்குறான் பாருங்க, வெளியில வெளிநாட்டவர்களும் சரி வெளி மாநிலத்தவரும் சரி, இதை வந்து ரொம்ப சாதாரணமாக நினைச்சாங்க. இப்போ இந்த அரங்கத்தில் அவங்கள கூப்பிட்டு அதுக்குன்னு பரிசு பொருளை அறிவிக்கையில கொடுக்கறது ஒரு மரியாதை நிமித்தமாக வச்சு நம்ம அரசு துறையில் எப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தையில கொடுப்பாங்க வரிசைப்படி, அந்த மாதிரி கொடுக்கணும். இதுலேயும் அந்த மாதிரி நடத்தக்கூடாதுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட கோரிக்கை வைக்கிறேன். பரிசு பெறுறவங்க மாட்டு உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, வீரர்களாக இருந்தாலும் சரி, மேடை ஏற்றி முறையான ஒரு சான்றிதழ் கொடுத்து அந்த பரிசு பொருளை மொத்தமாக வச்சு கொடுக்கணுன்றது தமிழக முன்னேற்ற கழகம் கோரிக்கையாக தான் வைக்கிறேன். திரும்பவும் அந்த மாதிரி கொடுத்தா இதுக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம் தமிழக முன்னேற்ற கழகம் சிரமம் அவமரியாதையாக இருக்குன்னு. ஒட்டுமொத்த வீரர்களையும் கூப்பிட்டு மாடுபிடி வீரர்களையும் மாடுபிடி பயிற்சியாளர்களையும் இது மாடு வளர்ப்பவர்களையும் கூப்பிட்டு யாருக்கு பரிசு கொடுத்தாலும் மிக நேர்மையான மரியாதையோடு கொடுக்கணுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட கோரிக்கை. இதை அரசும் கவனத்தில் கையாளணும், மாவட்ட ஆட்சியாளரும் கையாளணும். பரிசு வாங்கக்கூடிய மாவீரர்களும் மாட்டு உரிமையாளர்களும் இப்படித்தான் கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கணும். புரியுதுங்களா? சும்மா காலப்போக்கில் அவன் ஏதோ கொடுக்குறான், நம்ம ஏதோ பந்தாக்கு வாங்கிட்டு போகணும், கிராமப்புறங்களில் நடந்த மாதிரி திரும்பவும் நடக்கக்கூடாது. இப்படி நடந்தால் தான் அந்த அரங்கத்துக்கான மரியாதை, உலக அரங்கில் இது போய் சேர்றதுக்கான மரியாதையாகவும் நடக்கும்.